ஹாய் ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வாழ விலமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமன்னூரில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு சென்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஒரு கிச்சன் ஒரு சாமி ரூம் ரெண்டு பெட்ரூம் இப்போ அட்டாச்சோடு இருக்குது வெளியேயும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது வீட்டில் வந்து உள்ளே ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க கார் பார்க்கிங் வசதியோடு அமைஞ்சிருக்கு பாத வசதி பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி பாத வசதி இருக்குது தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது முக்கியமாக டிடிசிபி அப்ரூவ்டான பிளாட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு இருக்குது அண்ட் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கிட்ட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ